அன்பான உலக பாரத தமிழ் மக்களுக்கு, உழவர் பெருமக்களுக்கு, தயவு செய்து இயற்கை இந்த செடிகளை விவசாயத்திற்கு உ- உரமாக பயன்படுத்துங்கள். இதுபோல் செடிகளை தயவு செய்து இதுபோல் செடிகளை விவசாயத்திற்கு பயன்படுத்துங்கள். இந்த செடிகளை இயற்கை இயற்கையின் உரம்தான் மனிதனுக்கு ஆரோக்கியம் தரும். செயற்கை உரம் என்றும் ஆரோக்கியத்தை தராது. நாற்பது வயசில் சாரி முப்பது வயசில் நாற்பது வயசுலலாம் சுகர் வருதுங்க. சுகர் வந்த பிறகு எல்லா நோயும் வருதுங்க. ஹார்ட் அட்டாக்கு, கை கால் வராத போகிறது. இந்த இந்த செடியெல்லாம் பயன்படுத்துங்க மக்களே. தயவு செய்து இந்த செடியெல்லாம் விவசாயத்திற்கு இயற்கை உரமாக பயன்படுத்துங்க. நிறைய பேர் நம்ம சொசைட்டியில் கூட்டுறவு பேங்க்கு இதில் மருந்து, இலவச மருந்து மானியம் தராங்கன்னு சொல்லிட்டு செயற்கை உரங்களெல்லாம் நீங்கள் போடுறீங்க. ரொம்ப கொடுமையாக இருக்குது மக்களை அதெல்லாம் பார்க்குறதுக்கு. இந்த செடியெல்லாம் போடலாங்க. இந்த தாவரத்து செடியெல்லாம் போடலாம், கண்டிப்பாக போடலாங்க. இதெல்லாம் போட்டால் நம்ம பின்வரும் நம் பிள்ளைகளுக்கு பயன்படுங்க. நம்ம பேர பிள்ளைகள் பிறகு வர வர பின்னாடி வரும் சன்னதிக்கு யூஸ் ஆகுங்க. இயற்கையே பயன்படுத்துங்க தயவுசெய்து மக்கா. செயற்கையே செயற்கை உரங்களை தயவுசெய்து போடாதீங்க. இந்த வேலிக்கத்தா மரம் வந்து பாருங்க அழிஞ்சுது. அதுமாரி செயற்கை உரமும் நம்ம மண்ணை மலடாயிடுச்சு. இது பாருங்க, இதெல்லாம் போடலாங்க மக்கா. இது பாருங்கள், இந்த செடியை பாருங்கள், இதெல்லாம் உரமாக போடலாம். நம்ம வீட்டு பக்கத்துலேயே, நம்ம இது கழனி பக்கத்துலேயே நிறைய இருக்கும். அந்த எருக்கஞ்செடி போல், எருக்கஞ்செடி, வேப்பஞ்செடி எவ்வளோ இருக்குது. அந்த இந்த இந்த மாதிரி செடியெல்லாம் போடலாம் உரத்துக்கு. அருமையான செடிங்க இதெல்லாம். நம்ம சேடை ஓட்டும் போது, மண் ஓட்டும் போது தண்ணி விட்டுட்டு சேடை ஓட்டும் இல்லையா? இந்த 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 டைம்லலாம் சேடை ஓட்டலாம், போடலாம். இந்த செடியை போடலாம். போட்டு ஊற வச்சுட்டிங்கன்னா, ஊற வச்சு நல்லா அழுத்தி விட்டோம்னா ஒரு மாதம், ஒன்றரை ஒரு மாதம் போதுங்க. ஒரு மாதம் ஊறிச்சுன்னா மக்கிடும் அது. இயற்கை உரத்தை பயன்படுத்துங்க மக்களை தயவுசெய்து. கண்ட கண்ட உரத்தால் மருந்தெல்லாம் போட்டு அடித்து அது மனுஷன், நீங்கள் விவசாயி உழவர்கள், நீங்கள் மனிதர்கள், நீங்களே இப்படி பண்ணால் அதை சாப்பிட்ற மனுஷன் தானே சாப்பிட்றான். சொல்லுங்கள் மக்கா, அது மனுஷன் தானே சாப்பிட்றான். நிறைய பேருக்கு சுகர், ஸோ அந்த சர்க்கரை நோய் வந்து எவ்வளோ பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க பாவம். ஹாஸ்பிட்டலில் எவ்வளோ பேர் தெரியுங்களா? ஹாஸ்பிட்டலில் ப அவ்வளோ.